கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி ஆறு. என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. ஆமென், அல்லேலூயா. இங்கே சாலமோன் ஞானி அறிவுறுத்துகிற காரியம், என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தா. ஏனென்றால் எரேமியால வாசிக்கிறோம், எல்லாவற்றை பார்க்கலாம் இருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாக இருக்குது. எது? இருதயம். ஆகவேதான் இங்கே இதே நீதிமொழிகளில் சாலமோன் சொல்கிறாரு, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இருதயத்திலிருந்து வருகிற வார்த்தைகளை ஒருவனை தீட்டுப்படுத்தும். இப்படி இருதயத்தை பற்றி நிறைய காரியங்களை பார்க்கிறோம். ஆகவேதான் அப்படிப்பட்ட அந்த இருதயத்தை தான் ஆண்டவர் கேட்கிறார். மகனே உன் நெஞ்செனக்கு தாராயோ சொல்லி பழைய பாடல் உண்டு, கீர்த்தன பாடல். இதோ வாசற்படி நின்று கதவு தட்டுகிறேன், ஒருவன் கதவை திறந்தால் அவனோடு பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான்னு சொல்கிறார். இருதய கதவை தட்டுகிறார், இருதயத்தை கேட்கிறார். அதுதான் சங்கீதக்காரர்கள் சொல்வார், நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். தேவனுக்கே இருக்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். ஆகவே இப்படிப்பட்டதான இருதயத்தை தான் ஆண்டவர் கேட்கிறார். தாவீது ராஜா கூட சொல்றாரு, உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன். பாருங்க, இருதயத்தை பற்றி இவ்வளோ வார்த்தைகள், வசனங்கள் உண்டு, இன்னும் அதிகமான வசனங்கள் உண்டு. ஆகவே அந்த இருதயத்தை தான் ஆண்டவர் கேட்கிறார். இந்த இருதயத்தை தான் ஆண்டவருக்கு நம்ம கொடுப்போம். அது மாத்திரம் ரெண்டாவது சொல்றாரு, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. இன்னைக்கு தாறுமாறான வழிகள் இருக்குது, அதனால் அதெல்லாம் பார்க்காதப்பா. உன் கண்கள் என் வழிகளை, நானே வழி சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன்னு சொன்னார். அவருடைய வழி, அவருடைய வழி செம்மையான வழி, அவருடைய வழி வேறுபாடு இல்லாத வழி, அந்த வழிகளை நோக்குவதாக சொல்கிறார். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு கொடுப்போம். நம்முடைய கண்கள் அவருடைய வழிகளை நோக்குவதற்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் எங்களுடைய இருதயத்தை உமக்கு கொடுக்க, எங்கள் கண்கள் உம்முடைய வழிகளை நோக்க கர்த்தர் கிருபை செய்யும். பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.